அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற வர்மா வந்து பார்த்திங்கன்னா, கண் பார்வையை மேம்படுத்துறதுக்கு. இப்போ ஃபஸ்ட் நம்ம வட்டம் ரெண்டு போட்டிருக்கோம். நம்ம கை விரலில் வந்து வட்டம் ரெண்டு போட்டிருக்கோம். கரெக்டாக அந்த பாயிண்டில் போடணும். சரிங்களா? அப்புறமா டெய்லியும் ஜென்டலாக ஒரு 10 டைம்ஸ் பார்த்தோன்னா ரெண்டு பக்கமும் நல்லா வந்து அழுத்தத்தை பார்த்தோன்னா கொடுக்கணும். அப்படி கொடுக்குறப்ப ஒரு 6 மாதத்தில் உங்கள் கண் பார்வை மேம்படுறதை நீங்கள் லைவாக பார்க்கலாம். சரிங்களா? ஜென்டலாக அழுத்தணும் நல்லா கரெக்டாக. ஏன்னா நம்ம வர்மா பாயிண்ட் வந்து கண்ணோட பாயிண்ட் வந்து இந்த விரலில் தான் கனெக்ட் ஆகுதுங்க. இப்போ நம்ம அதே மாதிரி நம்ம மிளகு இருக்குது பார்த்தீங்களா? மிளகுமே பார்த்தோன்னா நம்ம செலோ டேப் போட்டு ஒட்டி வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு இடம் வட்டம் போடுறேன் பாருங்க பேனால. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மிளகு ஒட்டி ஒரு 1 மணி நேரம் கழிச்சு டெய்லி ரிமூவ் பண்ணிடுங்க. சரிங்களா? அப்புறம் இதே மாதிரி நம்ம லெக்லேயுமே பார்த்தோன்னா பண்ணலாம். லெக்கில் ஒரு கண்ணு மாதிரி வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். அந்த இடத்துலையும் நம்ம அழுத்தம்.